Hi, welcome to Prabhas gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம பகவத்கீதை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கௌரவர்களுடைய துயரமாகவே அந்த போர் நிறைவடைந்தது. பதினெட்டாம் நாள் போர். பதினெட்டாம் நாள் காலையில் சேனைகள் எல்லாமே சமரச பூமியை அடைஞ்சிச்சு. இருந்த ரெண்டு படைகளுமே மோதிக்கிட்டாங்க. சல்லியனுடைய புதல்வனை மகாதேவன் கொன்னுட்டான். சல்லியனை தருமர் வந்து வதம் பண்றாரு. வந்து துரியோதனனுடைய தம்பிகள் எல்லாத்தையும் கொல்றான். மகாதேவன் சகுனியனுடைய மகனை தலைய அவன் கண்ணு முன்னாடியே கொய்றான். அப்புறம் தன்னுடைய வாளால சகுனியனுடைய தலையை வெட்டி எறிகிறான். துரியோதனனுடைய சேனைகள் முழுசும் அழிஞ்சிருச்சு. துரியோதனன் தன்னுடைய சேனை முழுசும் அழிஞ்சதை பார்த்து கதாயுதத்தை எடுத்துக்கிட்டு மடுவுல போய் நின்று ஒளிஞ்சுக்கிட்டான். அப்புறம் பாண்டவர்கள் எல்லாருமே அந்த மடுவை நோக்கி போய் துரியோதனனை போருக்கு அழைச்சாங்க. பாண்டவர்கள் துரியோதனனை நோக்கி, துரியோதனா, பீமனை மட்டும் போர்ல வென்றுட்டேன்னா இழக்க போற நாட்டை உனக்கே நாங்க திருப்பி தந்துடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சம்மதம் சொல்லி துரியோதனனும் வெளியில வந்தான். அவன் வந்து தருமரை பார்த்து, அண்ணா, நாள் பகை இன்னியோட முடிய போகுது. அரச குலத்துக்கு அழிவு செஞ்ச இந்த பாதகனை வதம் செய்யறதுனால இந்த உலகமே செழிக்கும் அப்படின்னு சொல்றான். அப்புறம் கதாயுதத்தால ரெண்டு பேருமே போர் புரியுறாங்க. அவருடைய அறிவுரைப்படி துரியோதனனுடைய தொடையில அடிக்கிறான். பாஞ்சாலியினுடைய சபதப்படி துரியோதனுடைய உயிர் தொடை வழியா பிரிஞ்சுது. இந்த மாதிரி பாரதப்போர் நிறைவடைந்தது. அப்புறம் அஸ்தினாபுரத்தை தருமர் ஆட்சி செஞ்சு நாட்டு மக்கள் நல்ல வாழ்வை வாழறதுக்கு வழி பண்ணார். பாண்டவர்கள் முப்பத்தாறு ஆண்டுகள் ஆட்சி புரிந்தாங்க. இந்த மாதிரி கீதை பிறந்த கதையினுடைய சுருக்கம் நிறைவு முடிந்தது. வணக்கம்.